கிளப்புங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் அக்கா வீட்டில் வந்து பாப்பா விட்டுட்டு போயிருந்தேன்னா கேக் வாங்க. ஸோ நான் வந்துட்டேன் பாப்பா தூக்குறதுக்கு. இதான் அக்கா வீடு பாருங்கள். அப்ரா விட்டுட்டு போயிருந்தோமா, அவள் டிவி பார்த்துக்கிட்டு ஜாலியாக அங்கே டிவியில் பொம்மை படம் ஓடுது. அவள் எப்பவும் பார்க்குற மாதிரி உருளைக்குட்டி இன்ஃபோபிள்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அனு வந்து அனுஷிகா வந்து செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் கேட்டேன், அம்மா பால் குடிச்சியாம்மா அப்படின்னு கேட்டேன். பால் இருந்தோ அப்படின்டா. எங்கன்னு பார்த்தா அந்த பால் பாட்டில் இருக்கு பாருங்க, காமிச்சா. சரி தூக்கிட்டு போகிறேன்டி அப்படின்னு சொன்னேன். அக்கா வந்து ஸ்வீட் பண்ணிக்கிட்டு இருந்தா, குலோப் ஜாமுன் சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா. வாங்க நான் காட்டுறேன் குலோப் ஜாமுனை. தீபாவளிக்கு மொதல் நாள்னால எல்லாருக்கும் ஒர்க்கு அதிகம். அக்கா வந்து டெய்லர் வேறு. தீபாவளி டைம்னாலே டெய்லருக்குலாம் அதிகமாக ஒர்க் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து ஸ்வீட்லாம் நிறையா செஞ்சுக்கிட்டு இருந்தா. பாருங்கள், குலோப் ஜாமுன் பார்க்கவே நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருந்துச்சு. இது வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் நைட்டு மூணு பேரும் வெடி வெடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இவ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்புறம் மட்டும் வரமாட்டேன்ட்டா மாடிக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல தான் டெக்கரேஷன் பண்ண போகிறோம், பார்த்துக்கோங்க. நான் தான் பண்ண போகிறேன், வேறு யாரும் இல்லை. அப்புறம் நேம் ஸ்பெல்லிங் மாதிரி கொண்ட பலூன்லாம் ஊதிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏ ரெடி ஆகிட்டு ஃபைனலி நம்மளோட டெக்கரேஷன் ஓவர். பாருங்கள், அப்ரா ரெடி ஆகிட்டாங்க. A F R A Afra. So decoration எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நானே பண்ணது, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மட்டும்தான் பண்ணேன். பேபி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பலூன் ஊதி கொடுத்துச்சு, அவ்வளோதான். இதில் மேலே ஏறி ஒட்டினதும் நான் தான். பார்த்துக்கோங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இதுக்கு இடையில சமையல் வேறு பண்ணணும் நான். ஸோ அன்றைக்கி நம்ம என்ன சமைச்சிருந்தோம் அப்படின்னா மட்டன் குழம்பு, ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து நான் வந்து கலர் போடலாம் போட மாட்டேன். முட்டை, அப்புறம் நம்ம எப்பவும் போல் வடித்த சோறு, அவ்வளோதான். கொஞ்சம் சிம்பிள் தான், அவ்வளோதான். இன்றைக்கி இப்போ வந்து ஆறு மணி, ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சு. அப்படி ரெடியாகி உட்காந்துருக்கா. எல்லோரும் எப்போ வருவாங்க அப்படின்ட்டு அவள் டென்ஷனாகி உட்காந்துருக்கா. என்ன எல்லாம் சொல்லிவிட்டு லேட்டாக வராங்க, இனி யாரும் வரமாட்றாங்கன்னு. இது வந்து அஃப்ரிக்கு வந்து என்னோடய சின்ன அக்கா வந்து தீபாவளிக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பர்த்டே கேர்ளோட சிஸ்டர் பார்த்தாச்சு, பர்த்டே கேர்ள் பார்க்கணுமே. இதை பாருங்கள், இவங்க தான் அவங்க. எப்படி தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மணி ஆறு ஆயிடுச்சு, இன்னமும் அவங்க தூக்கம். மதியம் தூங்கினவ இன்னும் எழுந்திரிக்கலை. ஸோ தூங்கட்டும். இவ வேறு டென்ஷனாகவே இருக்கா, இன்னும் மணி ஆறாவது யாரையுமே இன்னும் காணோன்னு சொல்லிட்டு என்னை திட்டிகிட்டு இருக்கா.
எட்டு மணிக்கு தான் கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் வரட்டும். ஒரு வழியா இவங்க தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சி மேக்கப் பண்ணணும்னு சொன்னோடனே அவள் அக்கா ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ஆட ஆரம்பிச்சிட்டா, எழுந்திரிச்சி டான்ஸு. இவளுக்கு வந்து எப்படின்னா அஃப்ராக்கு வந்து மேக்கப் பண்ண ரொம்ப பிடிக்கும். தலை சீவெல்லாம் எந்த குழந்தையும் காட்டாது. ஆனால் அஃப்ரா அப்படி கிடையாது. தலை சீவை காட்டுவா, மேக்கப் பண்ண. இந்த பாருங்க, இதெல்லாம் எந்த குழந்தையாவது காட்டுமா? நீங்கள் எங்கேயாவது பார்த்ததுண்டா? பாருங்கள், இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ண காட்டுறாங்க. இதுதான் அஃப்ரா. அஃப்ராட்ட ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதான். கொஞ்சம் கூட ஆட்ட மாட்டா, லைட்டாக கூட ஆட்ட மாட்டா, மூவ் பண்ண மாட்டா, காட்டிக்கிட்டு இருப்பா. மையெல்லாம் வச்சாச்சு. உங்களுக்கு அவ்வளோதான் மேக்கப். ஓகேவா? இங்கே ஒன்று வைக்க சொல்கிறா, அங்கேயுமா வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல. அஃப்ரா வந்து ஒரு வழியாக ரெடி ஆயிட்டாங்க. நம்ம இதுக்கு மேலே கேக் கட் பண்ண வேண்டியதுதான். ஒரு ஆள் வரணும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா அண்ணன் தான். சத்யா அண்ணன் வரணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாக்கி எல்லோரும் வந்துட்டாங்க. இது வந்து என் தம்பி பொண்ணு. என் தம்பி பொண்ணு பாருங்கள், மொ ஃபோன் பார்த்துக்கிட்டு எப்படி படுத்துருக்கா பாருங்க. ஒரு வழியாக சத்யா அண்ணன் வந்துட்டாங்க. நம்ம கேக்கும் ரெடி பண்ணியாச்சு. கேக்கோட டிசைன் இதுதான் பாருங்கள். ஏன்னா என்னோடய உருளைக்குட்டிக்கு பிடிச்ச உருளைக்குட்டி இதுதான். எங்கள் சத்யா அண்ணா. இது தேவாக்கா பார்த்துக்கோங்க. இது வந்து சத்யா அண்ணா பையன். சத்யா அண்ணா வந்தோடனே பாப்பாவை தூக்கி வச்சுருந்துச்சு. ஸோ வந்த உடனே நம்ம கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து டைம் ஆகிடுச்சி, எட்டரை மணிக்கு மேலே ஆகிடுச்சி, எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சி. ஸோ இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், ஃபஸ்ட்டு கேக் கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, வாங்க நம்ம கேக் கட் பண்ணிடலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் கேக் கட் பண்ணிட்டோம். பேபி ஊட்டிடுச்சு. ஸோ என்னால் கையில் எடுத்து ஊட்ட முடியலை, நான் பாப்பா கொஞ்சம் ஊட்டிட்டேன். இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கேக்கு வந்து ஊட்ட போகிறாங்க. அவளுக்கு ஜாலியாக தங்கலாமா பாப்பா பாப்பாண்டா. அவள் வந்து உருளைக்குட்டியே பாப்பா தான் சொல்லும் அஃப்ரா. ஸோ அது இது வந்து எங்கள் நாத்தனார், இவங்க இது எங் எங்கள் மாமியார். இந்த சைடு பாப்பா பக்கம் நிற்கிறவங்க வந்து எங்கள் மா எங்கள் மச்சி. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ அவங்களும் மணிபானு விளாக் சேனல் வச்சுருக்காங்க. அஃப்ராக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாமி அப்படின்னு பார்த்தா என் சின்ன நாத்தனார் தான். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க தான் அதிகமாக தூக்கி வச்சிருந்தது. இப்போது அவங்கள்ட்ட மட்டும்தான் அதிகமாக போவா. அவள் யார் கூப்பிட்டாலும் போக மாட்டா. ஸோ கேக் ஊட்டினாங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேவாக்கா வந்திருந்தாங்க. தேவாக்கா தூக்கிட்டு கேக் ஊட்டினாங்க. தேவாக்காட்ட கேக் சாப்பிட்டா. அஃப்ராக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இது, இங்கே என்னடா நடக்குது, கூட்டமாக இருக்குது, ஒரே கூ கூன்னு இருக்குது, என்னன்னு தெரிலன்னு பார்த்துட்டு இருந்தா. தேவாக்கா கேக் ஊட்டினதுக்கப்புறம் சத்யானா வந்துச்சு. சத்யானா வந்து கேக் ஊட்டினாங்க.
ஸோ இந்த நாள் வந்து என்னால் மறக்க முடியாது. எ எனக்காக வந்து சத்யானனும் தேவாசிசியும் வந்து எங்கே எனக்காக சென்னையிலேருந்து ஸோ தீபாவளிக்கு வந்து அவங்க தஞ்சாவூர் வந்திருந்தாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு. இருந்தாலும் தஞ்சாவூர் டு காரைக்கால் எனக்காக வந்திருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்குங்கிறத விட அஃப்ராக்காகன்னு சொல்லலாம். அஃப்ரானா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அஃப்ராக்கு வந்து அண்ணன் சும்மா வந்தது மட்டும் இல்லாமல் ரிங் போட்டாங்க. அது எனக்கு தெரியாது. வீடியோ எடுத்திருந்தது கூட ஒழுங்காக எடுக்காமல் விட்டுட்டாங்க. தெரிஞ்சால் தானே கரெக்டாக எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியல. ஸோ கரெக்டாக எடுக்காமல் விட்டுட்டாங்க. அதனால தான் இதில் உங்களுக்கு காட்டக்கூட முடியல. நானுமே வந்து என்ன அண்ணன் ரொம்ப நேரமாக கேக் ஊட்டிட்டு அங்கேயே நிற்கிறாங்களே, ரொம்ப நேரம் ஏதோ பண்ணுறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. கேட்டேன், எதுமா என் தங்கச்சி பிள்ளைக்காக நான் போட்டேன் அப்படி சொல்லவும் அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன், ஒன்றுமே சொல்லலை. ஸோ அந்த ஒரு வார்த்தை என் தங்கச்சி பொண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அதுக்கப்புறம் சரி விடுங்கண்ணான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த ரிங் இதுதான் பார்த்துக்கங்க. பாப்பா கையில் போட்டுருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து புதுசாக இருக்கும் பார்க்குறா, எனக்கு கையில் நீங்கள் போட்டதை காட்டுறா. நான் சொன்னேன் நானும் தானே போட்டிருக்கேன் அப்படின்ட்டேன். அவள் காமிச்சிக்கிட்டு இருந்தா அம்மா அம்மான்னு. ஸோ அவளுக்கு ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கஷ்டமாகவும் இருந்தது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது. என்னென்னு சொல்லலாம், சத்யானா வந்து எனக்காக இவ்வளோ தூரம் வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம பாப்பாக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பண்ணியிருக்காங்களே அப்படிங்கும்போது எனக்கு சொல்ல முடியலை. ஸோ இந்த நாள் என்னால் மறக்க முடியாது. இது வந்து வெற்றி, சத்யானோட சின்ன பையன். வெங்கட் வந்து பெரியவன். மணி அண்ணன் வந்து கேக் வெட்டினாங்க. மணி அண்ணன் டீ சாப்பிட்டா. மாமா மாமான்னு சொல்லிட்டு உருளைக்குட்டியை காமிச்சிக்கிட்டு இருந்தா. அப்புறம் இவங்க தெரிஞ்சிருக்குமே, நிறைய பேர் தெரிஞ்சு, இவங்க பெரிய செலிப்ரிட்டியாச்சே, இவங்க வந்து அனு டுவெண்ட்டி ட்ரெண்ட் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வீடியோவில் பார்க்குறவங்கலாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இவங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. அது இது வந்து என்னோடய சிஸ்டர், என்னோடய ரெண்டாவது அக்கா, பெரிய அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க ரெண்டாவது. இது எங்கள் மாம்ஸு. ஸோ ரெண்டு பேரும் கேக் வெட்டியிருந்தாங்க. ஆனால் என் கேக்கு எங்கள் அக்கா விட்டுது. எங்கள் மாம்ஸை பார்த்தீங்களா, அதனால சாக்லேட்லாம் எடுத்து கொடுத்துச்சு. மாம்ஸுக்கு வந்து அனுபவம் அதான், வேறு ஒன்றும் இல்லை. அவள் அங்கே செல்லை கொடுத்து ஃபோட்டோ எடுக்க சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ ஜாலியாக இருந்துச்சுப்பா. அந்த ஒரு நாள் வந்து எப்படி போணுச்சு அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து எங்கள் மாமி, எங்கள் எங்கள் அப்பாவோட சிஸ்டர் இவங்க, எங்கள் மாமி.
சாக்லேட்டை மட்டும் உருகி இங்க கடிச்சிக்கிடுவா.
இது வந்து என்னோடய தம்பி ஒய்ஃபு.
ஆ?
இந்த டெக்கரேஷன் வந்து எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சதை நானே பண்ணேன். இதை வந்து ஹரி வந்து கிஃப்ட்டு கொடுத்தான், வாங்க மாட்டேன்ட்டா. சரி நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். மதுவும் கிஃப்ட்டு கொடுத்தா, அதையும் வாங்க மாட்டேன்ட்டா. சரி பரவாயில்ல நானே வாங்கி வச்சுக்கிட்டேன். எங்கள் நாத்தனார் வந்து காசு கொடுத்தாங்க. இப்போ தான் என்ன ஒன்றுனா காசை மட்டும் வாங்கிப்பா, ஐ ஆசி அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டா. எல்லோரும் சிரித்தாங்க, பார்த்தியா காசு மட்டும் தெரியுது அவளுக்கு அப்படின்னு. வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா, என்கிட்ட கூட வாங்கி வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் செல்லப்பா வந்து என்ன ஃபேனை போட்டான். செல்லப்பா வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தான், செல்லப்பா ட்ரெஸ்ஸு கொடுத்தான். ஓகே, இதோட நம்ம பர்த்டே ஃபங்க்ஷன் ஓவர். ஸோ எனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனல்.